இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது TPMS. TPMS அப்படின்னா டயர் ப்ரெஷர் மானிட்டர் சிஸ்டம். இது வந்து வெஹிக்கிளோட டயர் ப்ரெஷரை கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மானிட்டர் பண்ணும். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா இது வந்து அந்த டேஷ்போர்டில் நம்மளோட இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் அதோட வார்னிங் சிம்பிளை டிஸ்பிளே பண்ணும். ஸோ இது ட TPMS பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டைப் ஆஃப் TPMS இருக்குது. ஸோ ஒன்று வந்து ஹைலைன் TPMS, ஒன்று வந்து low line T P M S. Low line அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பேசிக்கான கார்ஸ்லலாம் இந்த TPMS கொடுத்தாங்கன்னா லோ லைனில் கொடுப்பாங்க. லோ லைனில் வந்து சும்மா நம்மளுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் வார்னிங் சிம்பிள் மட்டும்தான் காமிக்கும். எந்த டயரில் ப்ரெஷர் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டாது. ஜஸ்ட் வார்னிங் சிம்பிள் தான் காட்டும். நம்ம நாலு டயரையும் செக் பண்ணி ஆகணும். அப்போ தான் நம்மளுக்கு தெரியும் எந்த டயர் இருக்குன்னு சொல்லிட்டு. அண்ட் பஞ்சராக இருந்தால் நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பட் ப்ரெஷர் கம்மியாக இருக்கும்போது நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாதுல்ல. ஸோ நாலு டயரும் செக் பண்ணி ஆகணும். ஹைலைன் TPMS அடுத்தது. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக நாலு வீல்லையும் எவ்வளோ ப்ரெஷர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டிடும் நம்மளுக்கு. அண்ட் நம்ம ஈஸியாக அதை மானிட்டர் பண்ணலாம். ஃப்ரண்ட் வீலில் இருக்கா, பேக் வீலில் இருக்கா, எவ்வளோ தேர்ட்டி ஒனோ தேர்ட்டி டூவோ இல்லை தேர்ட்டி ஃபைவோ what ever it maybe, அதை கிளியராக எக்ஸாக்டாக காமிச்சிடும் நம்மளுக்கு. ஸோ கரெக்டாக டயரில் ப்ரெஷரை மெயின்டைன் பண்ணுங்கள். கொஞ்சம் மைலேஜ் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும் நம்மளுக்கு. Thank you.